Nithya, good morning.
Hi. Bye.
Hi friends, welcome to Nitheesh world. இன்னைக்கு ம் காலையிலே பார்த்தீங்கன்னா நைட்டு மருதாணி வச்சுருந்தோமா, சூப்பராக நித்யாவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க. கட்டு. ம் காலையில் உட்காந்து படிச்சிட்டு இருக்கோம். டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்குள்ளே வந்து இவளுக்கு கொஞ்சம் ரீட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் ரீட் பண்ணி விட்டுட்டுனா அதுக்கப்புறம் அவளை ரெடி பண்ணி அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன். டெய்லி ரொட்டீன் இப்படி தான் நடக்கும்.
A
இப்போ வந்து எழுதுறா, ஸ்பெல்லிங் சொல்லி சொல்லி எழுத வைக்கிறேன்.
I
ம்
E
ம்
S O
ம் very good. இப்படி ஒரு ஆஃப் அன் ஹவர் சொல்லி கொடுத்தா கூட போதும் டெய்லி. அவளுக்கு நல்லா அந்த எழுத்து மனப்பாடம் இதெல்லாம் வந்துடுது.
A
இதுக்கப்புறமா கொஞ்சம் தோட்டத்தில் பூ பறிக்கல நித்தி, அதை கொஞ்சம் பறிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இவளை ரெடி பண்ணணும் ஸ்கூலுக்கு.
E E
இப்படி தான் வந்து டெய்லியுமே மார்னிங் ரொட்டீன் இருக்கும். கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் free ஆகிடும் ஒம்பது மணிக்கு மேலே.
E
இப்போ வந்து ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் படிக்கணும்.
O
அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகள் நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். தோட்டத்துக்கு போய் கொஞ்சம் பூவெல்லாம் பறிச்சுட்டு, climate வேறு பயங்கரமாக இருக்குது, மழை வர மாதிரியே இருக்குது.
K K
சரி, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
O K A A
சரியா நித்யா? ஓகேவா? ஆ
H
தோட்டத்துக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரம்மியமாக இருந்தது மனசுக்கு. சில்லுன்னு அந்த காலை நேரத்தில் எவ்வளோதான் நமக்கு மனசுக்குள்ள கஷ்டங்கள் ஏதோதோ சோகங்கள் இருந்தாலும் அந்த சின்ன சின்ன பூ செடி காய் நம்ம வச்ச எல்லாமே அப்படியே நம்மளை பார்த்து சிரித்து ஆறுதலாக சொல்கிற மாதிரி இருக்கும். எனக்கும் அப்படி தான். எவ்வளோதான் மனசுக்குள்ளே வேதனைகள் இருந்தாலும் நான் வச்ச அந்த சின்ன சின்ன செடிகளை பார்க்கும்போது மனசு சந்தோஷமாக இருக்கும். இந்த ஒரு மழை பெஞ்சதில் எல்லாமே அப்படியே பசுமையாக அழகாக இருந்தது மனசுக்கு, கண்ணுக்கும் பார்க்கறதுக்கு இனிமையாக இருந்துச்சு. வாழ்க்கையை இப்படியே ரசிச்சுக்கிட்டே இருந்துட்டால் போதும், எந்த கஷ்டமும் நம்மளை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து டச் பண்ண முடியாதுன்னு எனக்கு தோணுச்சு. நம்ம செல்லக்குட்டி எல்லா பூவும் பறிச்சிக்கிட்டு இருந்தா ஒரு சின்ன வேலை தான், அதை ரசித்து செய்யும்போது அந்த மனநிலை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரோஸெல்லாம் ரோஸெல்லாம் வந்து பூத்துது, ஆனால் பூச்சி நிறையா வந்ததுனால கட் பண்ணி விட்டுட்டேன். மணத்தக்காளி கீரை இதெல்லாம் பறிக்க பறிக்க மறுபடியும் வளர்ந்துட்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு சில நேரங்களில் இதெல்லாம் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது.
கேட்டு
இந்த செடிகள்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் எனக்கு. நாங்கள் மருதாணி வச்சோம், ரொம்ப அழகாக பிடிச்சிருந்தது. எங்கள் வீட்டில் உள்ள மருதாணி தான் எவ்வளோ அழகாக ரசித்து எனக்கு ஒரு முத்தம் கொடுத்தா பாருங்கள் என் கைக்கு.
சூப்பராக இருக்கா?
அவள் வந்து சீக்கிரமாக வச்சு, அதாவது அவளுக்கு வந்து ஒம்பது மணி போல் வச்சேன், ஒரு பத்து பத்தரைக்கெலாம் எடுத்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அவளுக்கு வந்து லேசாக பிடிச்சிருந்தது. அழகாக எங்கள் வீட்டில் தாமரை சிரிக்குதா, கிளைமேட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
மழை வரும் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். வந்தது ஒவ்வொரு நாள் வரும், அதுக்கப்புறம் வரவே வராது. வருதுன்னா லேசாக வாசல் தண்ணி தெளித்த மாதிரி தெளிச்சிட்டு போயிடும். எதிர்பார்த்த அளவுக்குலாம் மழை இல்லை. நாங்கள் ஒரு வழியாக பூலாம் பறிச்சிட்டோம். குண்டு மல்லிகை கொஞ்சம் பூத்துருந்தது. அவள் எவ்வளோ அழகாக செய்கிறா பாருங்க அறிவா. நாயை கொஞ்சிட்டு அந்த அலம்பிட்டு வரா.
காலையில் வந்து டிஃபன் பசங்களுக்கு பெசரட் தோசை தான். நைட்டே பாசி பயிறு ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சிட்டேன். இஞ்சி ஜீரகம் கொஞ்சம் பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சி வச்சிட்டேன். நல்லா நைஸாக அரைக்கணும் இதுக்கு, அப்போ தான் வந்து தோசை நல்லா வரும். வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்ன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம எவ்வளோ தான் சாப்பாட்டில் கொண்டு வந்தாலும் அது வந்து உடம்புல ப பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். நம்ம சாப்பாட்டு மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் க குறைச்சிக்கிட்டு வரும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதான் நான் இந்த மாதிரி அவளுக்கு ப்ரோட்டீன் கொஞ்சம் வெயிட் கம்மி பண்ணுற மாதிரி ரைஸை கம்மி பண்ணிவிட்டு இந்த ராகி, கம்பு, சிறுதானியங்கள் அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நல்லா வெயிட் குறைஞ்சிட்டு வரா. இந்த பீரியட்ஸ் டைமில் மட்டும் அவளுக்கு கொஞ்சம் வெயிட் வந்து கெயின் ஆகும், அதுக்கப்புறம் குறைஞ்சிரும். சில நேரங்களில் அப்படி தான் இருக்குது. என்ன பண்ணுற, அவள் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டுருக்கா. அதுக்குள்ளே நான் டிஃபனை ரெடி பண்ணிட்டேன்னா அவள் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவா. நல்லா இது முருவலாக வரும். இது கார சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். எங்கள் ஊரில் வர மழை பெஞ்சின்னு இருக்கு. நல்லா மழைக்கு சுட சுட தோசை, இட்லி இதெல்லாம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுதான் எங்கம்மா போகிறேன் நித்யா? மழையில் ஆட போயிட்டாளே. ம் மேகம் கருக்குது, மின்னல் தெரிக்குது, சாரல் அடிக்குது. நித்யா குட்டி ரெடி ஆயிட்டாளே. வா, சாப்பிட்டுட்டு தலை வலிக்கணும், மணி ஆகுது. சரியா? இன்னைக்கு என்ன டிஃபன் காமி, அது லஞ்சு காமி.
ஆ
தோசை ரெடி ஆயிடுச்சு. அப்பா ஸ்கூலில் யார் திறந்து தருவா? ஏம்மா நீயே திறந்துப்பியா, டீச்சர் திறந்து தருவாங்களா?
ஆ ஆச்சியா
அட்சயாவா? சரி. ம் இது என்ன காய்?
கார் பீச்
என்ன காய்? பீன்ஸ் இல்லடி, புடலங்காய்.
பராக்கா
ம் இது பொடி சாதம். என்ன பொடி தெரியுமா? என்ன பொடி?
புது தாத்தா குடும்ப தாத்தா
கொள்ளு பொடி. ம் கொள்ளு பொடி அரைச்சி வச்சுருக்கேன் இன்னைக்கு. கொள்ளு பொடியும் அது வந்து என்ன ஸ்நாக்ஸ், என்னது அது பேர் என்ன?
குடும்பக்கலாய்
கடலை. கடலை இல்லை, தட்டைப்பயிறு.
பக்காத்த
பக்கா பக்கா. சரி, நீ போய் சாப்பிடு.
ஆஹா
ஆ ஊட்டி ஒண்ணுமா? சரி, அம்மா இன்னொன்று ஊற்றிட்டு வரேன். என்ன நீ ஊற்று, நீ தோசை ஊற்று. ம் வாவ், சூப்பர், ரவுண்டாக அழகாக வந்துருச்சு. என்ன தோசை?
ஆ பேசுற
பெசரட். ம், அவ்வளோதான். உனக்கு எத்தனை தோசை வேணும்? ரெண்டு, மூணா? சரி. சட்னி எங்கே இருக்கு? எடு. ம், தெரியுமா? இது கடலை சட்னி ஊற்றிக்கிடா. அப்பா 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 பெருமூச்சு வாங்குறாளே. ம், என்ன சட்னி?
பாக்குறாங்க.
தேங்காய் சட்னி பிடிக்குமா உனக்கு?
ஆ
தோசை தி அடி தங்க குட்டி, அதுக்குள்ள பாருங்க அறிவு பொண்ணு. சூப்பர், தீஞ்சிரும்ல. ம், அறிவு அறிவு. சரி, நீ சாப்பிடு, அம்மா வரேன். ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆ
ம், அவ்வளோதான். சரி, நாங்கள் சாப்பிட்டுட்டு ரெடி ஆகிட்டு பார்க்குறோம். என்ன
ஆ வா
என் தங்க குட்டி பாருங்க, அழகாக செஞ்சுருக்கு.
இது வந்து
கையலம்புறா. ம், நாங்கள் ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போகும்போது பார்ப்போம். எடுக்கிறா பாருங்க. ம், அறிவு பொண்ணு. சரி, அம்மா ஊற்றிட்டு வரேன். என்ன
ஆ
ஸ்ரீ கிளம்பியாச்சு. கிளம்பிட்டியாம்மா? சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே. லஞ்ச் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வா.
வாடா.
ஏம்மா? ஐயே, இந்த ரெண்டு மூணு நாள் லீவ் விட்டுட்டு ஸ்கூல் போகிறதுனா என்ன பாடு பாருங்க. திரும்ப பூ காட்டு. ம், அழகாக பூலாம் வச்சுக்கிட்டு கிளம்பியாச்சு செல்லக்குட்டி. இதுக்கு நடுவில் மழை வேற பாருங்க. காலையில் நல்லா இருட்டிட்டு இருந்ததா, இப்போ பாருங்க செம்மையாக இருக்குது. இன்றைக்கி ஒரு அடி அடிச்சுட்டு தான் போகும்னு நினைக்கிறேன். இதுக்கு நடுவில் காற்று வர கிளம்புது, மழையை கலைக்க போகுது. எப்படியோ மழை பெஞ்சா சரிதான். சரி வா, அப்பா கூட பைக்கில் போயிடலாம். என்ன மழை நின்னோன்னே நீ கடைக்கு போ. ஓகே. இந்த பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டு ஸ்கூல் கிளம்புறதுன்னா ஒரே கஷ்டம்தான்.
ஆ
ஆனால் நம்ம நித்யஸ்ரீ அப்படி இல்லை, சூப்பராக கிளம்பிடுவாள்.
ஆமா.
ஆமாம், நம்ம நெகட்டிவாக பேசினா நெகட்டிவாக, பாசிட்டிவாக பேசினா பாசிட்டிவாக எடுத்துப்பாவ. ஓகே, கை காட்டு, காட்டுங்க, நல்லா காட்டுங்க. ஐயா சூப்பராக இருக்கே. என்னது இது?
முன்னாடி
காட்டு. மருதாணி.
முன்னாடி வா
ம், சரி, பாய். Thank you for வாட்சிங்.
பாத்தி.
இனி அவளை கடையில் விட்டுட்டு கிளப்ப வேண்டியது தான். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.